ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சனி மகா பிரதோஷம். ஸோ வந்து இந்த சனி மகா பிரதோஷம் முடிகிறதுக்குள்ளே இல்லை இன்றைக்கி இரவுக்குள்ளே நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து ஏழு முறை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் வந்து உங்களோட அனைத்து கஷ்டங்களையும் மனக்கவலைகளையும் போக்குவாருங்கிறது வந்து ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ வந்து அது என்ன மந்திரம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே சிவபக்தர்களாக இருந்தீங்க, இல்லை உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயங்கிறத வந்து ஒரு கமெண்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பிரதோஷ காலங்களே மிகவும் விசேஷமான காலம் வந்து இந்த சனி மகா பிரதோஷம். இன்றைக்கி வந்து காலையிலேயே நிறைய பேர் வந்து சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். நம்ம நிலைவாசலில் வந்து கட்டக்கூடிய இரண்டு பொருட்கள் பற்றி பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அதை செய்யுங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ வந்து நம்ம இன்னைக்கு நம்மளோட சிவபெருமானை வந்து நம்ம சொன்ன மாதிரி நந்தி பகவானோட இரண்டு கொம்புகளுக்கு இடையில வந்து உங்களோட வேண்டுதல்களை கேட்கும்போது கட்டாயமாக அது வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் வந்து நந்தி பகவான் கிட்ட சொல்ல வேண்டிய மந்திரமும் வந்து நம்மளோட சேனலில் வந்து இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து இருபத்தி ஏழு முறை சொன்னீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல்களை வந்து சிவபெருமான் கிட்ட நந்தி பகவானும் வந்து சொல்லுவாராம், அந்த வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு. அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக இருக்கலாம். கோவில்களை தரக்கூடிய பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டு உங்களோட விரதங்களை வந்து நிறைவு செய்யலாம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து விரதம் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்மளும் சிவபெருமான் கிட்ட வந்து வேண்டிக்கலாம். இப்போ வந்து இந்த சனி பிரதோஷம் வந்து உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏதாவது பிரச்சனைகள் இரு இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கும். அதே மாதிரி இந்த தேவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் வந்து ஆழக்கால விஷயத்தை ஒன்று ஆனந்த நடனமானிய பிரதோஷ வேலையை தான் சனி பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஆழக்கால விஷயத்தையே அவர் வந்து உண்டு தேவர்களை எல்லாம் காப்பாற்றியிருக்கார். அப்புறம் வந்து நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக காப்பாற்றுவார். நம்பிக்கையோட உங்கள் வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாத பிரதோஷ காலங்களையும் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒரு சனி பிரதோஷம் நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சாலும் ஐந்து வருட பிரதோஷ காலங்கள் நீங்கள் வந்து அவரை வந்து வழிபட்ட புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேருமா. அந்த அளவுக்கு விசேஷமானது தான் இந்த சனி மகா பிரதோஷம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிவபெருமானோட காயத்ரி மந்திரம் தான். நான் இப்போ உங்களுக்கு வந்து படித்து காட்டுறேன், நீங்களும் சேர்ந்து படிங்க. இப்போ வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். மறுபடியும் சொல்கிறேன், ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த சிவபெருமான் மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து படிக்கும்போது ஏழு முறை சொல்லணும். ஏழு முறை சொல்லும்போது இந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துக்கங்களும் மனக்கவலைகளும் முற்றிலுமாக நீக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து முழுமையாக உண்மைதாங்க. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகிறத வந்து நீங்கள் வந்து உணர முடியும். உங்களுக்கு வந்து தீர்க்க முடியாத மனக்கவலைகள், அப்புறம் வந்து தொழில் ரீதியான பிரச்சனை, திருமண ரீதியான பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து இப்படி செஞ்சு செஞ்சு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து குறையும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் கூட இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இது எல்லா எல்லா மக்களுக்குமே இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாது. தினமும் நீங்கள் வந்து சொல்லும்போது இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு உங்களை வந்து கொண்டு போகும். கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது இருக்கும். ஸோ மறக்காமல் இன்றைக்கி இந்த மந்திரத்தை வந்து ஏழு முறை சொல்லுங்கள். வீட்டில் இருந்து கூட சொல்லலாம். நான் வெளியே வேலைக்கு போகிறேன் அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஏழு முறை சொன்னாலும் போதும். ஏழு முறை சொல்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகணும்னு ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைமை வந்து உங்கள் பிஸி லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து ஒதுக்கி சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன்களை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.